கரூர்ல நடந்த இந்த அசம்பாவித நிகழ்வை அடிபட்டு மருத்துவமனையில இருக்கிறவங்கள பார்க்கறதுக்காக வந்தேன். எல்லாரையும் பார்த்து பேசிட்டு தான் வந்தேன். அதுல நிறைய பேரு இதுல கூட்டத்துக்கு வந்தவங்க ஒரு சிலர் இருக்காங்க. மற்றவங்க மேக்சிமம் வேலை செஞ்சுட்டு அந்த வழியா வந்திருக்காங்க. அக்கம் பக்கத்துல உள்ள வீட்டுல உள்ளவங்களும் இருந்திருக்காங்க. அவங்க எல்லாமும் சேர்த்து அடிபட்டிருக்காங்க. சிலர் சொல்றாங்க, வைத்தியம் பார்க்கறதுக்காக இந்த ஊருக்கு செக்கப்புக்கு வந்தேன், ஏற்கனவே பார்த்துருந்தோம், அதை வந்து அடுத்த செக்கப்புக்காக இந்த ஊர்ல வந்து பார்க்கறதுக்கு வந்தேன், பக்கத்து கிராமத்துக்காரவங்க. அப்ப அடிபட்டு ஒரு பொண்ணுக்கு கையே தூக்க முடியல, சரியா விளங்காம இருக்கு. அதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கண்ணு ஃபுல்லா ரத்த கரை மாதிரி உருவி இருக்கு, ரத்தம் உறைஞ்சிருக்கு. அதுக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கதா சொன்னாங்க. ஆனா இந்த நிகழ்வு நடந்தது, அங்க கூட்டம் நடந்த இடம், இதெல்லாம் பார்க்கும்போது மாவட்ட கண்காணிப்பாளர்கிட்ட தான், எஸ்பி கிட்ட தான் கொண்டு கொண்டு வந்து எந்த கட்சியா இருந்தாலும் சரி அவங்க டூர் ப்ரோக்ராமா கொடுப்பாங்க, லிஸ்ட் கொடுப்பாங்க. இந்தந்த இடத்துக்கு நாங்க போறோம், இதுல எங்களுக்கு பேசுவதற்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்பாங்க. அதுதான் காலாங்காலமா வழக்கம். உடனே கொடுத்துட மாட்டாங்க. லெட்டர் கொடுத்த உடனே நாலு நாளோ ஒரு வாரமோ டைம் எடுத்துக்குவாங்க. இவங்க எந்த இடத்துல கொடுத்துருக்காங்களோ அந்த பகுதி கண்ட்ரோல்ல உள்ள போலீஸ் ஸ்டேஷன் காவல் ஆய்வாளர்கள்லாம் போய் அந்த இடத்த பார்க்கணும். பார்த்துட்டு இது இடம் கூட்டம் கூடுறதுக்கு சரியான இடமா இல்லையா அப்படிங்கிறத போலீஸ் தரப்பு மாவட்ட கண்காணிப்பாளர்களுக்கு விவரத்தை சொல்லுவாங்க. அதுல சரியான இடம்னா அனுமதி கொடுப்பாங்க. நெரிசலான இடம், கூட்டத்துக்கு வர்றவங்க மட்டும் இல்ல, ஜெனரல் பப்ளிக் அவங்க வேலை இதெல்லாம் முடிச்சுட்டு போவாங்க அந்த வழியா, அவங்களுக்கெல்லாமும் பாதிப்பு வந்துடக்கூடாது அப்படின்னு நினைச்சு மாவட்ட எஸ்பி என்ன பண்ணுவாரு, இந்த இடம் பரவாயில்லங்க, இந்த இடத்துல பண்ண வேண்டாம், இந்த இடத்துக்கு மாற்று இடம், இந்த இடம் கொடுக்குறோம், இது பிடிச்சதுன்னா இந்த இடத்துல செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதுதான் காலாகாலமா நடக்குது. ஆனா இந்த அரசாங்கத்துக்கிட்ட, திமுக அரசாங்கத்துக்கிட்ட இதெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா அவங்க அதெல்லாம் சரிவர எதையுமே பாக்கறது இல்ல. அப்படிதான் இந்த நாலரை வருஷமா இந்த அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு. அதனுடைய வெளிப்பாடு இந்த இடத்துலயும் தெரிஞ்சுது. அதை தான் நான் பாக்குறேன். இவங்க போலீஸுக்கு வந்து ஒழுங்கா இந்த இடத்துல நடத்தலாம், நடத்தக்கூடாதுங்கிறத சொல்லியிருந்தா இவ்வளவு உயிர்கள் இன்னைக்கு பலி கொடுத்திருக்க வேண்டியது இல்லை. இது வந்து காவல்துறையினுடைய மெத்தன போக்கு தான் இதுக்கு முதல் காரணம். அந்த காவல்துறைய கையில வச்சிருக்கிற முதலமைச்சர் சும்மா வந்தோம் பார்த்தோம் போனோம்னு இருக்கிறதுக்கு இல்லை. அவரு அவரை பொறுத்த வரைக்கும் உக்காந்து வேலை செய்யணும். நான் திரும்ப திரும்ப அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு கிட்டத்தட்ட நாற்பது உயிரை பறி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து இந்த அரசாங்கத்து மேல நம்பிக்கை இல்லை மக்களுக்கு. அது மீண்டும் நிரூபணம் ஆயிருக்கு. இதுல முக்கியமா மாநில அரசு மட்டும் விசாரணையை மேற்கொண்டா சரியா வராது. ஏன்னா காவல்துறையோட தவறு நிறைய இருக்கு. அதனால இதுல மத்திய அரசு தலையிட்டு இதுக்கு உண்மையான தீர்வு காணணுங்கிறத சொல்லிக்கிறேன். சிறு குழந்தைகள் வேற இறந்துருக்கு, பெரியவங்க பெண்கள் ஆண்கள் எல்லாம் இறந்துருக்காங்க. இன்னும் ஒருத்தர் இப்ப நான் பார்த்துட்டு வந்ததுல ஒரு அம்மா, அதுக்கும் இந்த கூட்டத்துக்கும் சம்பந்தம் இல்லை, அவங்க வேலை முடிச்சிட்டு வந்திருக்காங்க. அந்த அம்மாவோட நிலை ரொம்ப கிரிட்டிக்கல்னு சொல்றாரு டாக்டர். அதனால இந்த கையாலாகாத அரச வீட்டுக்கு அனுப்புறதுக்கு மக்கள் வந்து யோசித்து நல்ல முடிவை எடுக்கணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன்.